உங்களுடைய வாழ்க்கையில் இனி இந்த என்னுடைய காரியம் ஒரு நாளும் நடக்காது அப்படின்னு நீங்களே விதி எழுதின காரியம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, இறைவனின் சக்தி வாய்ந்த இந்த ஒரு இஸ்மை வெறும் பத்து தடவை நீங்கள் கொஞ்சம் ஓதி பாருங்க. உங்களுடைய கல்பில் என்ன நீங்க நினைத்து ஓதுனீங்களோ அது நடந்து விட்டது அப்படின்னு மகான்கள் கற்று தந்திருக்காங்க. அந்த அற்புதமான இறைவனுடைய சக்தி மிகுந்த அந்த இஸ்மை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா. அஹூது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் குல்லி ஷைத்தானின் வஹாமா வ மின் குல்லி ஐனின் லாமா. இறைவன் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களையும் இபாதத்துகளையும் ஏற்றுக்கொள்வானாக. நம்மிடத்திலிருந்து வந்த சிறிய பெரிய அனைத்து தவறுகளையும் மன்னித்து விடுவானாக. நிறைய வேதனைகள், நிறைய சிரமங்கள், நிறைய கஷ்டங்கள் கொண்டவர்கள் தான் நாம் எல்லாரும். அதையெல்லாம் ஒன்று கடந்து செல்வதற்கு வேண்டி நிறைய அமல்களை நாம் செய்கிறோம், நிறைய வழிகளை நாம் தேர்ந்தெடுக்கின்றோம். அல்லாஹு தாலா நாம் முயற்சி செய்யக்கூடிய, நாம் ஓதி வருகின்ற எல்லா அமல்களுக்கும் அல்லாஹு தாலா நமக்கு ஒரு நல்ல ஒரு பதிலை தருவானாக. இறைவனுக்கு நிறைய அழகிய பெயர்கள் உண்டு. இன்னைக்கு நான் சொல்றது அந்த அழகிய பெயர்களில் சக்தி வாய்ந்த ஒரு இஸ்மை பற்றியாகும். அந்த இஸ்முடைய சிறப்பு என்னன்னா, அந்த திருநாமத்தை ஒரு சில எண்ணிக்கையில் சில நாட்களில் அந்த விதத்தில் நாம் ஓதினால் அவனுடைய கல்பில் அவன் என்ன தேவையை வச்சு ஓதினானோ அந்த ஒரு தேவை இறைவன் பூர்த்தி செய்து கொடுப்பான் என்று மகான்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு விஷயமாகும் இது. உறுதியாக நம்மை படைத்த அரசனான நமது ரப்பு அதை நிறைவேற்றி கொடுப்பான். ஏதாவது ஒரு வழி நாம் நினைப்போம், என் முன்னாடி இருக்கக்கூடிய அனைத்து வாசல்களும் மூடிவிட்டன, இனி எந்த ஒரு வழியுமே இல்லை என்று, என் கண் முன்னாடி எந்த வழியுமே இல்லை என்று, நிறைய கடன்கள் இருக்கிறது, எனக்கு அந்த கடனை அடைப்பதற்கு எந்த ஒரு வழியுமே இல்லை, அப்படி நீங்களே தீர்மானம் செய்த சில விஷயங்கள் இருக்கும். அந்த கடனை அடைப்பதற்கு எந்த ஒரு வழியுமே இல்லை, என்னுடைய இந்த ஒரு வேலையை வைத்து, என்னுடைய இந்த ஆரோக்கியத்தை வைத்து, அதுவும் நான் வேலை செய்தால் எத்தனை காலம் கொண்டு நான் இதை அடைத்து தீர்ப்பேன் அப்படின்னு விரக்தியோடு யோசிச்சு யோசிச்சு மனம் நொந்து, இனி என் கண் முன்னாடி எந்த வழியுமே இல்லை, இனி இந்த கடனை அப்படியே அடைக்கணும்னா கூட எனக்கு லாட்ரி அடிக்கணும் அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்களும் உண்டு. அல்லாஹு தாலா அந்தந்த வழிகளை நாம் தேர்ந்தெடுப்பதிலிருந்தும் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. அப்படி யோசிக்காமல் நல்ல வழியில் அதை அடைப்பதற்கு, அந்த கடனை அடைப்பதற்கு நம் கண் முன்னாடி வழிகள் நமக்கு வேண்டுமா? நாமே அற்புதமான, நாமே ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் அந்த வழிகள் நமக்கு திறந்து கிடைப்பதற்கு இந்த ஒரே ஒரு இஸ்ம நான் சொல்லக்கூடிய இந்த எண்ணிக்கையில் நீங்கள் ஓதினால் போதுமானது. அதாவது இறைவனுடைய அழகிய பெயர்கள் ஒவ்வொரு இஸ்முக்கும் தனி சிறப்புகள் இருக்கிறது. அதனுடைய ஃபலாயில்கள் எல்லாம் நம்ம சொல்ல ஆரம்பித்தால் சொல்ல சொல்ல தீராது. அந்த அளவிற்கு அதனுடைய சிறப்புகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். எந்த ஒரு அடியானாவது இறைவனுடைய தொன்னூற்றொன்பது அழகிய பெயர்களை மனனம் செய்தால் அவன் சொர்க்கம் நுழைவான் என்று நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த ஒரு விஷயமாகும்.
காரணம், அளவில்லாத அருட்கொடைகளை அந்த அடியானுக்கு இறைவன் செய்து கொடுப்பான். அதே போலவே அஸ்மால் ஹுஸ்னால யா அல்லாஹ் அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த இஸ்மிலிருந்து கடைசி இஸ்மான யா சபூர் அந்த இஸ்மு வரைக்கும் அப்படி ஒவ்வொன்றிற்குமே தனி சிறப்பு இருக்கிறது. நாம் சொல்லும்போது யா அல்லாஹு, யா ரஹ்மானு, யா ரஹீம், யா மலிக், யா குத்தூஸ், யா சலாம் அப்படி நாம் ஓதிக்கொண்டே போகிறோம். ஆனால் அதில் ஒவ்வொன்று இஸ்முக்குமே விதவிதமான சிறப்புகள், நிறைய அருட்கொடைகளை மகான்கள் நமக்கு கற்று தந்திருக்காங்க. இப்போது யா ரஹ்மான் என்கிற இந்த ஒரு இஸ்முக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கிறது, இதை இப்படி ஓதுனா என்ன சிறப்பு கிடைக்கும், எவ்வளவு கூலி கிடைக்கும், இறைவனுடைய அந்த ஒரு இஸ்மில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஒளிந்திருக்கக்கூடிய சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு மகான்கள் தெளிவாக கிதாபுகள் எழுதியிருக்காங்க. அந்த ஒரு விதத்தில் நமக்கு கற்றுத்தந்த ஒரு சிறப்பு மிகுந்த சக்தி வாய்ந்த ஒரு இஸ்மு. இந்த இஸ்மை நம்ம ஓதினால், ஓதிய அந்த அடியான் எனது வாழ்க்கையில் இந்த விஷயங்கள் இனி நடக்காது அப்படின்னு அவங்க தீர்மானம் செய்த அந்த விஷயங்களை கூட இறைவன் ஒரு பூவை போல அழகான அதை அதை பூர்த்தி செய்து கொடுப்பான். அந்த அடியானுக்கு எந்த சிரமமும் இல்லாமல், எந்த கடினமும் இல்லாமல், எந்த வேதனையும் இல்லாமல் இறைவன் அதை நிறைவேற்றி கொடுப்பான். அந்த இஸ்மு எதுன்னு உங்களுக்கு தெரிய வேண்டுமா? இறைவனுடைய தொண்ணூற்றொன்பது திருநாமங்களில் ரொம்ப எஃபெக்டிவான சக்தி வாய்ந்த யா பாசித் யா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் யா பாசித் யா அல்லாஹ். அதற்கு கூடவே இன்னொரு ஆற்றல் மிகுந்த எஃபெக்டிவான மற்றொரு திருநாமத்தையும் நாம் இந்த ஒரு வீடியோவில் தெரிந்து கொள்வோம். யா பாசித் யா அல்லாஹ் இந்த ஒரு திருநாமத்தின் சிறப்பு என்ன? அல்லாஹு தாலா அனைத்தையுமே விசாலமாக்கக்கூடியவன். இறைவன் எல்லாவற்றையும் விசாலமாக்கக்கூடியவன். இப்போ நம்மை போல இப்படி பிடிச்சு வச்சு கஞ்சத்தனம் செய்யக்கூடியவன் நமது ரப்பு கிடையாது. இறைவன் ரஹமத்திலும் ரிஸ்கிலும் விசாலம் செய்யக்கூடியவன். அதாவது கணவன், மனைவி, பிள்ளைங்க, உம்மா, வாப்பா, வீடு, வாகனம், நமது பிஸ்னஸ், நமது வேலை, அப்படி எல்லாமே நாம் எதிலெல்லாம் கை வைக்கிறோமோ அதை அனைத்துமே, நாம் எந்தெந்த விஷயங்களெல்லாம் ஈடுபடுகிறோமோ அதை அனைத்திலும் இறைவன் விசாலம் செய்து தருவான். விசாலம் என்றால் நாம் நினைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் எந்த சிரமமும் இல்லாமல், எந்த கடினமும் இல்லாமல் நமக்கு செய்து முடிக்க முடியும். என்னுடைய காரியங்கள் எந்த வேதனையும் இல்லாமல், எந்த சிரமமும் இல்லாமல் எளிதாக நடக்க வேண்டும் அப்படின்னு உங்களுடைய மனதில் இருந்தால், நம்முடைய கல்வியில் நிறைய நிறைய வேதனைகள் இருக்கும், நிறைய கவலைகளும் கண்ணீரும் கஷ்டமும் இருக்கும், நிறைய டென்ஷன் இருக்கும். என்னுடைய கல்வியில் இருக்கக்கூடிய இந்த கவலை, இந்த டென்ஷன், இந்த மன அழுத்தம் ஒன்று விலகி கிடைக்க வேண்டும் அப்படின்னு யாராவது நினைத்தால், எந்த அடியானாவது யா பாசித் யா பாசித் அல்லது யா பாசித் யா அல்லாஹ் யா பாசித் யா அல்லாஹ் என்கிற இந்த திருநாமத்தை எல்லா நாட்களும் எழுபத்தி ரெண்டு தடவை யாராவது ஓதினால், எந்த ஒரு முடக்கமும் இல்லாமல் எல்லா நாட்களும் ஏதாவது ஒரு நேரத்தில் இறைவா நீ எனக்கு வழங்கிய அனைத்திலும் நீ விசாலம் செய்து தரணுமே ரப்பே, என்னுடைய வருமானத்தில், என்னுடைய பணத்தில், என்னுடைய செல்வத்தில், என்னுடைய மனைவியில், என்னுடைய கணவனில், என்னுடைய பிள்ளைகளில், என்னுடைய தாய் தந்தையில், எனக்கு வழங்கிய வேலையில், என்னுடைய பிஸ்னஸில், என்னுடைய படிப்பில் நீ பரக்கத்து செய்து தருவாயாக அப்படின்னு அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்து இந்த ஒரு திருநாமத்தை எழுபத்தி ரெண்டு தடவை ஏதாவது ஒரு நேரத்தில் ஓதினால் அதற்கு அதிக நேரம் தேவையில்லை, கொஞ்ச நேரம் போதுமானது. ஓதக்கூடிய அந்த அடியானுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய, அவனுடைய கல்பில் இருக்கக்கூடிய அந்த வேதனை அல்லாஹு தாலா நீக்கி அவனுடைய தேவையை அல்லாஹு தாலா நிறைவேற்றி கொடுப்பான். இன்னும் அனைத்திலும் விசாலத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். இதை மகான்கள் கற்று தந்திருக்காங்க. இதை வழக்கமாக ஓதுவதற்கு இறைவன் நமக்கு பாக்கியம் செய்வானாக. குறைந்த நேரம் கொண்டு நமது காரியங்களை நமக்கு நிறைவேற்றி எடுக்க முடியும். எவ்வளவோ நேரங்கள் நம்ம தேவையில்லாமல் செலவு செய்கிறோம், நஷ்டமடைகிறோம் நேரங்களை எல்லாம். அந்த நேரத்தில் கொஞ்ச நேரத்தை நாம் மாற்றி வைத்தால் போதுமானது. இன்னும் மகான்கள் நமக்கு கற்றுத்தந்த மற்றொரு விஷயம், மன் கால ஃபில் அஸ்ஹால், எந்த ஒரு அடியானாவது சஹருடைய நேரத்தில், சஹர் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே நினைக்கக்கூடியது நோன்பு, நோன்பு அப்படின்னு நினைப்பீங்க. நோன்புக்குன்னு அல்ல, தஹஜத்துடைய நேரத்தில், தஹஜத்துடைய சிறப்புகளை சொல்ல போனால் தீராது, சொல்லிக்கொண்டே போகலாம். தஹஜத்துடைய அந்த நேரத்திற்கு அளவில்லாத சிறப்பு இருக்கிறது. அந்த நேரத்திற்கு நிறைய அருட்கொடைகள் இருக்கிறது. எந்த ஒரு அடியானாவது இந்த தஹஜத்துடைய நேரத்தில் யா பாசித் யா அல்லாஹ் என்கிற திருநாமத்தை அஷர மரத்தின் அஷர மரத்தின் வெறும் பத்து தடவை பத்து தடவை ஓதி அவனுடைய கைகளில் ஊதி அவனுடைய முகத்தில் தடவினால் அவன் செய்யக்கூடிய அந்த நேரத்தில் அந்த நேரத்தின் பரக்கத்து கொண்டும் இந்த இஸ்முடைய பரக்கத்து கொண்டும் அவனுடைய வாழ்க்கையில் முசீபத் என்பது அவனுக்கு வராது. நமது வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் எந்த காலத்திலும் தரித்திரம் என்பது முசீபத் என்பது நமது வாழ்க்கையை நோக்கி வராது. இந்த உலகம் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும், எவ்வளவு சம்பாத்தியத்தில் பின்தங்கிய நிலையில் இருந்தாலும், எந்த ஒரு சூழ்நிலையில் ஆனாலும் ஓதிய இந்த அடியானுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நொடியிலும் இந்த முசீபத், இந்த தரித்திரம், இந்த கஷ்டம் என்பது அவனுக்கு வராது. இந்த முசீபத் என்பது உணவில் மட்டும் வரக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அவனுடைய வாழ்க்கையில், அவனுடைய பிள்ளைகளில், மனைவியில், அவனுடைய சம்பாத்தியத்தில், அவனுடைய வாழ்க்கையில் உள்ள துறைகளில், அவனுடைய தொழிலில், அவனுடைய பிஸ்னஸில் அந்த அடியான் கை வைத்த எந்த ஒரு விஷயத்திலும் தரித்திரம் என்பது, முசீபத் என்பது கடந்து வராது. நாம் செய்ய வேண்டியது, ஃபஜருக்கு நாம் எழும்புவதற்கு ஒரு பத்து நிமிடமோ அல்லது பதினைந்து நிமிடமோ முன்னதாக எழுந்து ஒலு செய்து இரண்டு ரக்கா தஹஜத்தை தொழுது கொள்ளுங்கள். அளவில்லாத கூலியாகும், அளவில்லாத நன்மையாகும் இந்த தஹஜத் என்கிற தொழுகைக்கு. அதே அமர்விலிருந்து வெறும் பத்து தடவை ஓதினால் போதுமானது. ஓதி பாருங்க. யா பாசித் யா அல்லா, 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 யா பாசித் யா அல்லா.
பத்து தடவை ஓதுவதற்கு நொடிகள் போதுமானது. பத்து தடவை ஓதி இஷ்ஃபி என்று அவனுடைய கைகளில் ஊதி அவனுடைய முகத்தில் ஒன்று தடவினால் நாம் அனைவருமே பயப்படுகின்ற ஒவ்வொரு நொடியும் நாம் பயப்பட வேண்டிய விஷயமான முசீபத் என்பது அவனுடைய வாழ்க்கையில் வராது. இதை வழக்கமாக்குவதற்கு இறைவன் நமக்கு பாக்கியம் செய்வானாக. இனி அந்த அடியானுடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு தேவை இருக்கிறது. பெரிய ஒரு தேவை நடக்க வேண்டும் என்ற நிலையில் அவன் இருக்கிறான். வேற எதுவும் இல்லை. உதாரணத்துக்கு ஒரு இன்டர்வியூ அவனுக்கு பாஸ் பண்ண வேண்டும். பெரிய ஒரு கம்பெனிக்குள்ள ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறான். அந்த ஒரு இன்டர்வியூல அவன் பாஸ் ஆக வேண்டும். அல்லது அவன் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறான், அந்த பிஸ்னஸ்ல பெரிய ஒரு வெற்றி அவனுக்கு கிடைக்க வேண்டும். அல்லது அவன் ஒரு படிப்புடைய ஒரு விஷயத்தில் நுழைய இருக்கிறான், அதில் அவனுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும். அல்லது அவர்களுடைய மகளுடைய கல்யாணத்துக்கு வேண்டி முயற்சிகள் ஆரம்பிக்கிறாங்க, அதில் அவர்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும். கல்யாணம் முடிந்து பல வருடங்களாகியும் ஒரு குழந்தையை பார்க்க முடியவில்லை, அவர்களுக்கு ஒரு சாலிகான குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும். கல்யாண வயதை அடைந்தும் ஒரு கல்யாணம் நடக்காமல் இருக்கிறது, நல்ல ஒரு துணை கிடைக்க வேண்டும். தேவைகள் என்பது பல வகை உண்டு. தேவைகள் என்பதை சொல்லிக்கொண்டே போகலாம். நல்ல ஒரு தேவை அவனுடைய கல்வியில் இருக்கிறது, அந்த ஒரு தேவை அவனுக்கு நிறைவேறி கிடைக்க வேண்டும். அப்படி அவன் தேவையுள்ள ஒரு அடியானாக இருந்தால் அந்த தேவை நடந்து கிடைக்க வேண்டும் என்று அவன் இருந்தால், மன் காலையா பாசித் அர்பதாலா ஃபி, எந்த ஒரு அடியானாவது நாலாயிரம் தடவை யா பாசித் என்கிற திருநாமத்தை ஓதினால், நாலாயிரம் தடவை யா பாசித் யா அல்லாஹ் என்கிற ஓதுவதற்கு ரொம்ப சிரமம் ஒன்றும் கிடையாது. ஆனால் கேட்கும் போது நாலாயிரம் தடவையா அப்படின்னு சிந்திப்பீங்க. சீக்கிரம் ஓதி முடித்து விடலாம். ஒரே அமர்வில் தான் இருந்து ஓதணும் அப்படின்னு கிடையாது. ஒரு நெய்யத்து வைத்துவிட்டு நாலாயிரம் தடவை யா பாசித் யா அல்லாஹ் என்கிற திருநாமத்தை யௌமியன் எல்லா நாட்களுமே ஏதாவது ஒரு நேரத்தில் ஏதாவது ஒரு தொழுகையை நீங்களே கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள். ஃபஜருடைய தொழுகை பிறகு இவ்வளவு எண்ணிக்கை, லொஹருக்கு பின் இவ்வளவு, இனி அசருக்கு பின் இவ்வளவு அப்படின்னு நீங்களே ஒரு எண்ணிக்கை கணக்கை வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது சும்மா இருக்கக்கூடிய நேரத்திலும் ஓதலாம், அல்லது வேலை செய்து கொண்டே ஓதலாம். இப்போ குரானை எடுத்து ஓதுவது போல் ஒலு செய்துவிட்டு ஓதணும் அப்படின்னு கிடையாது. நம்ம பாத்ரூமை தவிர அப்புறம் சில இடங்களில் அந்த இடங்களை தவிர எந்த இடத்திலும் நமக்கு திக்ர் ஓதலாம். எவ்வளவு நாள்? இந்த முறையில் நாற்பது நாட்கள். நாற்பது நாட்கள் தொடர்ந்து நாலாயிரம் தடவை யா பாசித் யா அல்லாஹ் என்கிற திருநாமத்தை இந்த முறையில் அவனுக்கு ஓத முடிந்தால் அவன் என்ன நினைத்தானோ, அவன் என்ன ஆசைப்பட்டானோ அந்த ஒரு காரியம் அவனுக்கு நிறைவேறிவிட்டது என்பதாகும். உறுதியான ஒரு விஷயமாகும். நீங்க ஒன்று ஓதி பாருங்க, உங்களுடைய தேவைகளை முன்வைத்து. நம்ம ஒன்று ஓதி பார்ப்போம் நடக்கிறதா அப்படின்னு இறைவனை நீங்க டெஸ்ட் பண்ண நினைத்தா அது இறைவன் பூர்த்தி செய்து தரமாட்டான். அப்படி இல்லாமல் இறைவா உன்னுடைய சக்தி வாய்ந்த ஒரு திருநாமம், மகான்கள் எனக்கு கற்றுத்தந்த ஒரு திருநாமம், என்னுடைய திருநாமத்தை அழைத்து பிரார்த்தனை செய்தால் நீ பதில் தருவ என்று இறைவன் நீ கூறியிருக்கிற ரப்பே, அதனால அந்த திருநாமத்தை அழைத்து நான் உன்னிடத்தில் என்னுடைய தேவை கேட்கிறேன். பலருக்கும் வெற்றி கொடுத்த ஒரு திருநாமம், எனக்கும் நீ பதில் தருவாய் ரப்பே அப்படின்னு அந்த ஒரு நெய்யத்து வைத்து கொண்டு அந்த முறையில் நீங்க ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்க நினைத்த அந்த ஒரு காரியம், நீங்க ஆசைப்படக்கூடிய ஒரு காரியம், நீங்கள் பயப்படுகின்ற அந்த ஒரு காரியம், அந்த ஒரு தேவை உங்களுக்கு கண்டிப்பாக நடந்து கிடைக்கும்.
நாலாயிரம் தடவை ஒரு நாற்பது நாட்கள் கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் முயற்சி எடுத்தால் போதும். எவ்வளவோ காலங்கள் குழந்தை இல்லாத பேரில் கவலைப்பட்டு கவலைப்பட்டு நிறைய ஹாஸ்பிட்டலில் போய் எல்லா டாக்டரையும் பார்த்தோம், நிறைய மெடிசினை சாப்பிட்டாச்சு, அதற்கெல்லாம் நேரமும் செலவு செய்கிறோம். இறைவனுடைய திருநாமத்தை அழைத்து துவா செய்வதற்கு குறைந்த நேரத்தை மாற்றி வைத்தால் போதும். இதற்கிடையில் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டாம், டாக்டரை பார்க்க வேண்டாம் அப்படின்னு இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கும் போகலாம், டாக்டரையும் பார்க்கலாம், மெடிசினும் சாப்பிடலாம். இது செய்யக்கூடிய நீங்கள் முயற்சி எடுக்கக்கூடிய அனைத்திற்குமே ஒன்று பலன் கிடைக்க, ஒன்று பதில் கிடைக்க இறைவனுடைய
இறைவனுடைய ஒரு திருநாமத்தை இறுக்கமாக நாம் பிடித்துக் கொள்கிறோம்.
இறைவனை முன்வைத்து விட்டு நாம் எந்த விஷயங்கள் நாம் ஆரம்பித்தாலும் அதற்கெல்லாம் சீக்கிரம் நமக்கு பதில் கிடைக்கும். அதற்கு இறைவன் நமக்கு தௌஃபீக் புரிவானாக. நிறைய பேர் சூரா ஃபத்தஹ், சூரா முஸப்பில், சூரா லுஹா இதையெல்லாம் நாம் சொல்லும்போது நாங்கள் ஓதுனோம், எங்களுக்கு எங்களுடைய தேவை பூர்த்தி ஆகியது, எங்களுடைய காரியம் நிறைவேறி கிடைத்தது அப்படின்னு சொன்னவர்களும் உண்டு. சில பேர் நான் ஓதுனேன், எனக்கு பதில் கிடைக்கவில்லை, நான் இன்னும் ஓதி கொண்டிருக்கிறேன், எனக்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லையே என்று கூறுகின்றவர்களும் உண்டு. மூன்று நாட்கள் கொண்டு இருபத்தொன்று தடவை நான் ஓதினேன், ஆனால் எனக்கு பதில் கிடைக்கவில்லை, அப்படி கவலை சொல்லக்கூடியவங்க உண்டு, கவலைப்படுகின்றவங்க உண்டு. என்னுடைய கல்வியில் இருந்த அந்த தேவை எது அப்படின்னு நமக்கு தான் தெரியும். என்னுடைய இதயத்தில் என்ன தேவை இருக்கிறது, என்னுடைய கல்வியில் என்ன தேவை இருக்கிறது அப்படின்னு உங்களுக்கும் ரப்புக்கும் மட்டுமே தெரியும், எனக்கும் ரப்புக்கும் மட்டுமே தெரியும், வேற யாருக்கும் அது தெரியாது, எந்த நபருக்கும் அது தெரியாது. ஆனால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியது, நம்பிக்கையோடு தான் ஓதினோமா, அல்லது இப்படி ஒன்று இருக்கிறது ஓதி பார்ப்போம் அப்படின்னு ஓதினோமா, அல்லது மகான்கள் கற்றுத்தந்தது உண்மையா அப்படின்னு ஓதினோமா, அதை முதல்ல சிந்திக்க வேண்டும். இரண்டாவது, இன்றைய தினத்தில் நான் ஃபஜர் தொழுதேனா, லொஹர் தொழுதேனா, அசர் தொழுதேனா, மஹரிப்பு தொழுதேனா, அதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். காரணம், நமக்கு ஃபரலான, நமக்கு கடமையாக்கப்பட்ட விஷயங்களை செய்துவிட்டு தான் நாம் இந்த விஷயங்களை எல்லாம் செய்ய வேண்டும். ஃபஜருடைய தொழுகையை தொழாமல் நாம் காலையில் எழுந்திருந்து குர்ஆன் ஓதுவதால் இறைவன் அவன் ஓதுவதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். நமக்கு ஃபரலான அந்த விஷயங்களை எல்லாம் முதலில் நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். திக்ரு ஓதக்கூடியவனாக இருந்தாலும் சரி, அல்லது அமல்கள் வேறு செய்யக்கூடியவனாக இருந்தாலும் சரி, அவன் மஹரிப், ஏஷா, ஃபஜர், லொஹர், அசர் எல்லாம் தொழுதுவிட்டு அது எல்லாமே செய்துவிட்டு இந்த அமல்களை அவன் செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு இரவு முழுவதும் அல்லது பகல் முழுவதும் டிவி பார்த்து விட்டோ அல்லது மொபைலில் நம்ம யூஸ் பண்ணிட்டோ, இனி என்னுடைய காரியம் ஒன்று நடக்க வேண்டும், அதற்கு வேண்டி நான் நாலாயிரம் தடவை ஓதுகிறேன் அப்படின்னு நியத்து வைத்து ஓதினால், எத்தனை இரவு அப்படி இருந்து ஓதினாலும் சரி, எந்த ஒரு விஷயமும் நடந்து கிடைத்து விடாது.
அல்லாஹு
அல்லாஹ் தாலா நமக்கு கடமையாக்கப்பட்ட அவனுக்கு இறைவனுக்கு வேண்டி நாம் ஐந்து நேரம் தொழுகின்றோம், அந்த விஷயங்களை முதலில் நாம் செய்ய வேண்டும். அப்போ இதெல்லாம் செய்ய வேண்டியது யாருன்னா, அவனுடைய தொழுகைகளை சரியான முறையில் தொழுகின்றவனும் அவனுடைய அவனுக்கு கடமையாக்கப்பட்ட விஷயங்களை, அவனுக்கு ஃபரலான விஷயங்களை சரியான முறையில் செய்யக்கூடியவனுக்கும்.
அந்த அடியானுடைய குலியத் ஹாஜத்தோ, இந்த முறையில் செய்த அந்த அடியானுடைய ஹாஜத் என்பது நிறைவேறிவிட்டது அப்படின்னு மகான்கள் நமக்கு கற்று தந்திருக்காங்க. நல்ல நெய்யத்தோடு நமக்கு கடமையாக்கப்பட்ட விஷயங்களையும் செய்துவிட்டு இந்த அமல்களை செய்யும் போது நமக்கு கண்டிப்பாக பதில் கிடைக்கும். இனி வேறு சிலர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இதெல்லாம் செய்ய வேண்டும், என்னுடைய இபாதத்துகளை செய்ய வேண்டும், இந்த அமல்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு எனக்கு ஆசை உண்டு, ஆனால் என்னுடைய மனது அதற்கு வரமாட்டேங்குது அப்படின்னு கூறக்கூடியவர்களும் உண்டு. ஓத வேண்டும் என்று தேவையும் இருக்கிறது, ஆசையும் இருக்கிறது, ஆனால் மனது அதற்கு வரமாட்டேங்குது அப்படின்னு. இதற்கு முன்னாடியே நமது மடி, சோம்பல், தளர்வு, இபாதத்து செய்வதற்கு இருக்கக்கூடிய ஒரு அந்த ஒரு சோம்பல் அதெல்லாம் விலகுவதற்கு இந்த திக்ர் ஓதுங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் எனக்கு ஒரு கமெண்ட் வந்தது, இந்த திக்ர் ஓதுவதற்கு சோம்பலாக இருக்கிறது, அதற்கு வேற ஏதாவது ஓத உண்டான். அப்போது இந்த மாதிரியெல்லாம் கேட்டால் நமது மனது நாம் தயாராக மாட்டேங்குது. நாம் நமது மனதை கொண்டு வர வேண்டும் அதற்கெல்லாம். அப்போது தொழுகை தொழவும், இபாதத்து செய்யவும், குர்ஆன் ஓதவும் இவற்றிற்கெல்லாம் ஒரு சோம்பல், ஒரு மடி இந்த முறையில் இருந்தால் அதற்கும் நமக்கு இந்த யா பாசித் யா அல்லாஹ் என்கிற திருநாமத்தை எழுபது நாட்கள் எழுபது நாட்கள் தொடர்ந்து எழுபத்தி ரெண்டு தடவை ஒவ்வொரு நாளும் எழுபத்தி ரெண்டு தடவை ஓதுவதற்கு நமக்கு வாய்ப்பு கிடைத்தால் இறைவனை வணங்குவதற்கு அவனுக்கு எந்த தடையும் இருக்காது. இறைவனை வணங்குவதற்கு அவனுக்கு எந்த சோம்பலோ எந்த மடியும் வராது. பிள்ளைகளை வைத்தும் ஓதலாம். ஏனென்றால் தீய பழக்கங்களுக்கு, அதை போல் மயக்க மருந்துக்கு, போதைக்கு, ட்ரக்ஸ் அடிக்டுக்கு, அப்படி எந்த ஒரு விஷயத்திற்கும் அடிமையாகாமல் நமது பிள்ளைகளையும் காக்கக்கூடிய ஒரு இஸ்மாகும் இது.
அப்போ நமது
பிள்ளைகளாகிய செல்வங்கள் என்பது வழி தவறாமல் தீய பழக்கங்களில் ஈடுபடாமல் இருப்பதற்கு தாய் தந்தைகள் கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு இஸ்மாகும் இது. நாம் எல்லாருமே துனியாவில் சில ட்ரெஸ்ஸு, சில விஷயங்கள் அதையெல்லாம் வாங்கி கொடுப்பதால் மட்டும் போதாது, ஆகிரத்திற்கு வேண்டியும் சில விஷயங்களை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் துனியா என்பது முடிந்துவிடும், அது உறுதியான ஒரு விஷயம். என்றைக்கு நாளும் துனியா என்பது முடிந்துவிட்டு முடிந்துவிடும், முடிந்துவிட போகுது. ஆனால் அதற்கு பின் வரக்கூடிய அந்த ஆகிரத்துக்கு நமது பிள்ளைகளுக்கு நாம் என்ன சேர்த்து கொடுத்து வைத்திருக்கிறோம், என்ன கொடுத்திருக்கிறோம் அவர்களுக்கு? நாளை நம்மை பிடித்து அங்க நிறுத்துவாங்க அப்படின்னு ஒரு குர்ஆன் ஆயத்தே இருக்கிறது. அதை நமக்கு குர்ஆன் கற்று தருகிறது. உங்களுக்குள்ள ஒரு சொல்யூஷனை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு போகலாம் அப்படின்னு நம்மை பிடித்து வைத்திருப்பாங்களாம். அங்கு தாயும் தந்தையும் ஆலிமா இருப்பாங்களாம். அவங்க சொர்க்கத்திற்கு நுழைய காத்து நிற்கும் போது அந்த நேரத்தில் பிள்ளைங்க அவங்களுடைய காலரை வந்து பிடிச்சு விட்டு எங்களுடைய விஷயங்களுக்கு எங்களுக்கு ஒரு பரிகாரம் தந்துவிட்டு உங்களுக்கு போகலாம் அப்படின்னு பிடித்து அங்கே வைத்திருப்பாங்களாம். யாரென்றால் நாம் கஷ்டப்பட்டு அழகு பார்த்து வளர்த்த நமது பிள்ளைகளாம். அவர்களுக்கு வேண்டி, ஆகிரத்திற்கு வேண்டி நாம் கற்றுக் கொடுக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கிறது. நாம் அவர்களிடத்தில் கேட்க வேண்டும், இன்றைய தினத்தில் இது ஓதினீங்களா, இல்லை ஓதிவிட்டு தூங்கினால் போதுமானது, நேற்று ஓதுனீங்களா, ஓதிவிட்டு நீங்கள் தூங்கினா போதுமானது அப்படின்னு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டிய சில விஷயங்கள் இதெல்லாம். இப்போ எந்த ஒரு அடியானாவது எழுபது நாட்கள் தொடர்ந்து எழுபத்தி ரெண்டு தடவை, ஒவ்வொரு நாளும் எழுபத்தி ரெண்டு தடவை தொடர்ந்து இந்த ஒரு இஸ்மா யா பாசித் யா அல்லாஹ் என்கிற இந்த இஸ்மா ஓதினால் அவனுடைய இபாதத்திற்கு எந்த ஒரு டென்ஷனும் இருக்காது. அவனுடைய இபாதத்தை நினைத்து அவன் பயப்பட வேண்டிய தேவையில்லை. இறைவனுக்கும் அவனுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு இபாதத்துகள், அவன் செய்யக்கூடிய இபாதத் என்பது நடந்து கொண்டே இருக்கும். அதே போல அவனுடைய தீனில் அவனுக்கு எந்த சந்தேகமும் வராது.
அவனுடைய தீனை வைத்து அவனுக்கு எந்த குழப்பமும் வராது. நமது பிள்ளைகள் அவர்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த தீனிலிருந்து அவரை வழி கெடுப்பதற்கு வேண்டி நிறைய பேர் காத்திருக்காங்க. இப்போ அதிலிருந்து நாம் மாட்டி விடாமல் அதிலிருந்தெல்லாம் ஒன்று வெளிவர நமது கல்பில் வஸ்வாஸ் என்பது வராமல் இருக்க இந்த ஒரு இஸ்மை நீங்கள் இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கும் அதை பரிசாக கற்றுக் கொடுங்கள். இறைவன் அதற்கு தௌஃபீக் புரிவானாக. அதே போலவே அந்த அடியானுடைய கல்பில் டென்ஷன் என்ப ஒரு விஷயம் இருக்காது. டென்ஷன் என்கிற ஒரு பொருளே அவனுடைய கல்பில் இருக்காது.
எது
கிடைத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், அது ஹயராக இருந்தாலும் ஷர்ராக இருந்தாலும், ஏனென்றால் அவனுடைய கல்பில் அல்லாஹு தாலா அமைதியும் சமாதானத்தையும் கொடுத்திருக்கின்றான். நாம் ஓதக்கூடியதெல்லாம் இறைவனுடைய அழகிய திருப்பெயர்களாகும். ஏனென்றால் இறைவனுடைய பெயர்களை கொண்டு நாம் அழைக்கின்றோம். இறைவன் அப்போ அதிகமாக விரும்பக்கூடியது அவனை நாம் புகழ்ந்து அழைப்பதை. இறைவனை எப்பொழுதுமே அவனுடைய அழகிய திருப்பெயர்கள் கொண்டு அழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அடியானை இறைவன் அதிகதிகமாக விரும்புகின்றான். அந்த அடியான் எப்பொழுதுமே என்னை என்னை அழைத்து கொண்டே இருக்கின்றான் அப்படின்னு இறைவன் விரும்பக்கூடிய ஒரு விஷயமாகும் இறைவனை எப்பொழுதும் நாம் அழைப்பது. இப்போ இறைவனுக்கு நம்மிடத்தில் ஒரு நெருக்கமும் ஒரு அன்பும் ஒரு ஒரு கருணையும் வந்து சேரும். அப்போ நமது தேவைகள் ஒன்று நிறைவேறி கிடைப்பதற்கு இந்த ஒரு இஸ்மை நீங்கள் இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். இறைவனதற்கு அருள் புரிவானாக. ஆமீன். இனி நான் முதல்ல சொன்னது போல இறைவனுடைய மற்றொரு ஹஸ்மால் ஹுஸ்னால சக்தி வாய்ந்த இன்னொரு இஸ்மையும் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இது அல் பர், யா பரு யா அல்லாஹ், யா பரு யா அல்லாஹ். அதாவது நான் முதல்ல சொன்ன போல சில விஷயங்கள் செய்ய வேண்டும் என்ற ஆசை உண்டு. அதாவது இந்த தொழுகை தொழ வேண்டும், தஹஜ்ஜத்தை தொழ வேண்டும், லுஹா தொழ வேண்டும் அப்படின்லாம் ஆசை உண்டு. ஆனால் அதை செய்வதற்கு ஒரு சோம்பல், செய்ய முடியாமலும் போகிறது. அது எதனால என்றால் இறைவனிடத்திலிருந்து ஒரு தௌஃபீக் நமக்கு கிடைக்காத காரணத்தால். இறைவனிடத்திலிருந்து ஒரு தௌஃபீக் கிடைப்பதற்கு நாம் இறுக்கமாக நம் கைகளில் வைத்திருக்க வேண்டிய ஒரு இஸ்மாகும் யா பரு யா அல்லாஹ், யா பரு யா அல்லாஹ். இந்த ஒரு அடியானுக்காவது ஹயர்கள் செய்வதற்கு தௌஃபீக் கிடைக்க வேண்டும் என்றால், ஹயரான விஷயங்கள் செய்ய தௌஃபீக் கிடைக்க வேண்டும் என்றால்
அந்த அடியான் யா பரு யா அல்லாஹ், யா பரு யா அல்லாஹ் என்கிற திருநாமத்தை அவன் எப்பொழுதும் எந்த ஒரு இடத்திலும் அவனுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு அவன் ஓதிக்கொண்டே இருக்கட்டும். அப்போ அவனுக்கு ஹயரான விஷயங்களை செய்வதற்கு அல்லாஹ் தாலா தௌஃபீக் வழங்குவான்.
அப்போ இதையும் நீங்கள் சேர்த்து ஓதிக்கொள்ளுங்கள். எந்த ஒரு இது ஓதினாலும் நமக்கு நன்மையே. நாம் எதையும் குறைந்து விட போவதில்லை. நமக்கு எதுவுமே அதிகரிக்கத்தான் செய்யும். இதெல்லாம் ஓதுவதற்கு இறைவன் நமக்கும் நமது பிள்ளைகளுக்கும் நமது குடும்பத்தில் உள்ளவருக்கும் அருள் புரிவான்.
ஆமீன்.
இன்னும் சந்திப்போம் வேறொரு வீடியோவில் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.